வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்றைக்கி கெஜ்ரிவால் வழக்கு எல்லாரும் உற்று நோக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா haryana தேர்தல் வேறு வருது, அதனைத் தொடர்ந்து 2-3 மாநில தேர்தல் வருது. அதனால் கெஜ்ரிவால் வெளியில் வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு கெஜ்ரிவால் தரப்புன்னு நினைக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் haryanaல இப்போ 10 சீட்டு கொடுப்பதற்கு congress ஓரளவுக்கு ஒத்து வந்துருச்சுங்கிற மாதிரியான தகவல்கள். ஏன்னா அந்த அதையும் வேஸ்ட் ஆக்கக்கூடாதுன்னு ராகுல் நினைக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் வாதாடிய அபிஷேக் சிங்வி கேட்ட விஷயங்கள், இன்னும் குறிப்பாக உச்சநீதிமன்ற நீதியரசர்கள் இதை பார்க்குற பார்வையெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப நல்லா தெளிவாக தெரியுது, இன்றைக்கி சிபிஐக்கு வெளுத்து வாங்குறாங்கன்னு. ஏன்னா இது ரொம்ப ஷார்ட்டாக இந்த வீடியோவை முடிச்சிடலான்னு பார்க்குறோம். ஏன்னா நிறைய நம்ம இடியை பற்றியும் சிபிஐ நிறையா பேசிட்டோம். உங்களுக்கே தெரியும், இடியை வந்து கண்டிப்பாக வந்து கண்டனம் தெரிவிச்சிருப்பாங்க, சிபிஐக்கு கண்டனம் தெரிவிப்பாங்க. சார் இது எத்தனை தடவை சார் பேசுகிறது, எல்லாரும் பேசுகிறது தான். ஏன் உள்ளே வச்சிங்க, ஏன் வெளியில் விட்டீங்க, இதே தான் உச்சநீதிமன்றம் நிறையா சொல்லுது. ரிசல்ட் என்ன? செந்தில் பாலாஜி வழக்கில் கூட கண்டனம் கண்டனம் கண்டனம், எத்தனை தடவை கண்டனம், ரிசல்ட் என்ன? நீங்களும் வெளியில் வருவோங்கிறீங்க, எல்லாரும் வெளியில் வருவாங்கிறீங்க, வெளியில் வரலையே அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க. ஆனால் இன்றைக்கி உச்சநீதிமன்றம் கேட்ட ஒரு வார்த்தை, அதாவது ED வந்து நம்ம அரவிந்த் கெஜ்ரிவாலை உள்ளே வைக்கிறாங்க, சிறையில் வைக்கிறாங்க. சிறையில் வச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா மறுபடியும் சிபிஐ வந்து வழக்கு அவரை வந்து வழக்கு போடுது அவர் மேலே. அப்போ இன்றைக்கி அபிஷேக் சிங் வைக்கிற வாதம் என்னென்னா, ஜனவரி மாதத்துக்கு அப்புறம், இப்போ போன 2024 ஜனவரிக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 8 மாதம் ஆயிடுச்சு. இந்த 8 மாதத்தில் சிபிஐ கெஜ்ரிவாலை விசாரிக்கவே இல்லை. அதற்கு முன்பு தான் எல்லாமே நடந்தது. அப்போ இடியில் ஒருத்தரை வந்து அரெஸ்ட் பண்ணி சிறையில் வச்சுருக்காங்க. அந்த சிறையில் வைக்கிறவரை எப்படி சிபிஐ அவர் மேலே மீண்டும் அவரை வந்து எனக்கு அவர் மேலே வழக்கு போடுவாங்க? விசாரிக்காமல் எப்படி வழக்கு போடுவாங்க? ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கிறேன்னா, ED CBI 2 அமைப்புகள். ED ஒருத்தரை தூக்கி உள்ளே வச்சுருக்காங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, கஸ்டடியில் எடுத்து அவரை விசாரித்து தான் அரெஸ்ட் பண்ண முடியும். ஆனால் இவங்க எதுவுமே பண்ணாமல் அவர் மேலே எப்படி வந்து சார்ஜ் ஷீட் போடுறீங்கன்னு கேட்குறாங்க. இப்போ ED CBI அதிகாரிகள் ஒன்றும் பேச முடியல. உதாரணமாக பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு வழக்கில் ஒருத்தர் சிறையில் இருந்தாருன்னா, இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம், நிறைய பேர் வந்து சிறையில் போடுவாங்க. இன்னொரு வழக்குக்கு என்ன பண்ணுவாங்க, அந்த பொருளாதார குற்றப்பிரிவோ இல்லை வேறு ஏதாவது அமைப்போ, போலீஸ் ஒன்று பண்ணியிருப்பாங்க, பொருளாதார குற்றப்பிரிவு, சிபிசிஐடி, இவங்க யாராவது ஒருத்தர் அவங்கள வந்து அவரை வந்து ஒரு வழக்கில் மாட்டியிருக்காரு, அதனால் அங்கே கஸ்டடியில் எடுக்கணும்னு கேட்பாங்க. ஆனால் 2024க்கு அப்புறம் இது வரைக்கும் சிபிஐ கெஜ்ரிவால் வழக்கில் ஒன்றுமே இல்லாமல் அமைதியாயிட்டு திடீர்னு வேகம் எடுக்குது அப்படின்னா அவர் விசாரிக்காமல், அப்போ என்ன அர்த்தம்னா, ED வந்து ஒருவேளை ED வழக்கில் அவரை வந்து உச்சநீதிமன்றம் வெளியே விட்டாலும் சிபிஐ வழக்கு நிலுவையில் இருக்குன்னு காரணம் காட்டி உள்ளே வைப்பதற்கான நடைமுறைன்னு சிங்வி சொல்கிறார். இதுக்கு இது வரைக்கும் பதிலே இல்லை.
ஏற்கனவே நிறைய கேள்விகள் கேட்டுச்சு, உங்களுக்கு தெரியும். இதே மாதிரி கெஜ்ரிவால் வழக்கு வரும்போது அடுத்த நாள் வரப்போது முதல் நாள் நைட்டு 8 மணிக்கு என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை நாங்கள் இன்னும் ப்ரிப்பேர் ஆகலை, இன்னொரு நாள் தள்ளி வைக்கணும்னாங்க. ஒரு நாள் துஷார் மேத்தா ED வழக்கறிஞர் அவர் வந்து வரல, எங்களுக்கு டைம் வேணும் அப்படின்னு கேட்டாங்க. இன்னொரு நாள் காலையில் வந்துட்டு இல்லைங்க நாங்கள் சாயங்காலம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அது வழக்கு தள்ளி வச்சாங்க. இப்படி தொடர்ந்து எல்லாமே முன்னுக்கு பின் முரணாக இருக்குது. கெஜ்ரிவால் வீட்டில் இருந்தோ இல்லை அவருடைய அக்கௌண்ட்லேருந்தோ இவ்வளோ பணம் போச்சு வந்ததுன்னு இது வரைக்கும் ஆதாரமே இல்லை. கன்வெய்னர், அதாவது வந்து ஆம் ஆத்மியோட கன்வெய்னருங்கிற முறையில் இந்த முறைகேடான பணத்தை இவர் வந்து பஞ்சாபில் செலவு பண்ணார், கோவாவில் போய் நட்சத்திர ஹோட்டலில் தங்குனாருன்னு தான் கேஸ் இருக்குதே ஒழிய இவர் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்தது போச்சு அப்படிங்கிற டீட்டெயிலே இல்லை. ஏற்கனவே இதே வழக்கில் கைது செய்யப்பட்ட மணிஷ் சிசோடியா வெளியில் வந்துட்டார், ஜாமீன் கொடுத்துட்டாங்க. அவருக்கும் பெருசாக முகாந்திரம் இல்லை. அப்போ முகாந்திரமே இல்லாமல் ஒரு கேஸை எவ்வளோ நாள் விசாரிப்பீங்க? அதாவது இதில் எல்லாத்துலேயும் சம்மந்தப்பட்டவர் மணிஷ் சிசோடியா, அவர் தான் முதல்ல கைது பண்ணுறாங்க, அவருக்கு ஜாமீன். அதுக்கப்புறம் கவிதா, அந்த மகும் ஜாமீன் கொடுத்துட்டீங்க. ஏற்கனவே சஞ்சய் சிங் வெளில வந்துட்டார். அப்போ எதுக்காக இன்னும் கெஜ்ரிவாலை உள்ளே வைக்கிறீங்க அப்படின்னு இன்னைக்கு சிங்வி கேட்டதுக்கு பதில் இல்லை. எல்லாத்தையும் தாண்டி ஒரு விஷயந்தான், நீங்கள் விசாரிக்காமல் எப்படிங்க அவர் மேலே நீங்கள் கேஸ் போட்டிங்கன்னா ED CBI என்ன பண்ணும்? கொஞ்சம் யோசனை பாருங்கள். அப்போ ED CBI இந்த ரெண்டையும் சேர்த்து எப்பயுமே EDயை வெளுத்து வாங்கக்கூடிய நீதியரசர்கள் இன்றைக்கி CBI வசமாக மாட்டிக்கிச்சு. சரி, இதனால் என்ன பாதிப்பு வரும்னு கேட்டிங்கன்னா, இனிமேல் அதாவது ஏற்கனவே வந்து ED வந்து ஒருவரை வந்து அரெஸ்ட் பண்ணி ரொம்ப நாள் உள்ளே வைக்க முடியாது PMLA act பிரகாரம் அப்படின்ட்டு உச்சநீதிமன்றம் சொல்லிட்டாங்க. அது வந்து செந்தில் பாலாஜி வழக்கு உட்பட, செந்தில் பாலாஜிக்கு அதனால தான் வந்து தீர்ப்பு சொல்லாமல் வச்சுருக்காங்க. தீர்ப்பு சொன்னால் அவருக்கு விடுதலை பண்ணிடுவோம், விடுதலைன்னா பெயில் கொடுத்துருவாங்க, எல்லாத்துக்கும் பெயில் கொடுத்துட்டாங்க. நீதிமன்ற நடவடிக்கைகளை பார்த்தா ஏற்கனவே ஒரு கோர்ட்டில் நடந்த விஷயங்கள் மேற்கோள் காட்டி பேசுவாங்க. ஆனால் என்ன சிக்கல்னா, என்ன நல்ல விஷயம்னா, செந்தில் பாலாஜிக்கு விசாரிக்கக்கூடிய அமர்வு, அந்த அமர்வில் இருக்க 2 நீதியரசர்கள் சொன்ன வார்த்தை, ஒருவரை குற்றம் சாட்டப்பட்டவர் அப்படிங்கிற ஒரு போர்வையில் ரொம்ப நாள் நீங்கள் சிறையில் வைக்க முடியாது, PML act இருந்தாலும் சொல்லிட்டாங்க. அப்போ ஏற்கனவே EDயோடைய சட்டமெல்லாம் உடஞ்சி போச்சு. அது உடஞ்சதுக்கு காரணம் என்ன? 330 240 ஆனதுனால. எப்பப்பெல்லாம் மைனாரிட்டி அரசாங்கம் இருக்குதோ அப்போ சட்டத்துறை சூப்பராக இருக்கும், எப்பப்பெல்லாம் மெஜாரிட்டியாக இருக்கும்போதோ அப்போ கொஞ்சம் சைலண்ட்டாக இருக்கும். நம்ம நிறையா பார்த்துட்டோம், அதுதான் நடந்துட்டுருக்குது. வேதனையான விஷயந்தான், அதுதான் நடந்துட்டுருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி என்ன பிரச்சனை வருது? இன்றைக்கி CBI நோக்கி எழுப்பக்கூடிய இந்த கேள்விகளுக்கு பதில் இல்லை. இந்த ஒரு வழக்கு மட்டும் இல்லை, அப்போ ஏகப்பட்ட வழக்குகள் CBI இந்த மாதிரி தான் புனைஞ்சிருக்குதுங்கிற கேள்வியை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வைக்கிறதுனால இப்போ CBIயால் ஒன்றும் பண்ண முடியல. இவங்க என்ன ஒரே விஷயம், haryana எலெக்ஷனுக்குள்ளே வந்துடக்கூடாது.
அந்த எலெக்ஷனில் பிரச்சாரம் பண்ணக்கூடாது, காஷ்மீருக்கு போயிடக்கூடாது, இப்படி பல விஷயங்கள். இதற்கேற்றார் போல் ஆம் ஆத்மி தனியாக நின்னா கூட பரவாயில்ல, தேவையில்லாமல் இப்போ வந்து congress வந்து 10 சீட்டு கொடுக்க போகிறோம் அப்படின்னு பேச்சு வரும்போது bjp என்ன நினைக்கும், இவர் வழியில் வந்து ஓட்டை பிரித்தா பரவாயில்ல. இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து தனியாக நின்னா bjp நல்லது, ஓட்டை பிரிப்பார். இப்போ congress ஓட சேர்ந்து நிற்கிறதுனால இப்போ விடக்கூடாது அவர் வெளியில், இன்னும் அவருடைய பிடி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்றைக்கி ஆனால் ஒரு விஷயம் நம்ம பார்க்கும்போது ஒன்று தெரியுது, எப்படி செந்தில் பாலாஜி வரக்கூடாதுங்கிறதுல இடியோ சிபியோ பிடிவாதமாக இருக்காங்களோ அதே போல் பிடிவாதமாக இருக்காங்க. இப்போ செந்தில் பாலாஜி தரப்பில் என்ன இது, இந்த வழக்குக்கு அதுக்கும் என்ன சம்பந்தம்? செந்தில் பாலாஜியும் இதே போல் ரொம்ப நாள் குற்றம் சாட்டப்பட்டவராக இருக்காருயா, வழக்கு இப்போ தான் ஏன் பதிவு பண்ணிகிட்டு இருக்காங்க, இது எப்போ பதிஞ்சு எப்போ முடியும், அது முடிய ஒரு வருஷம் ஆகும்னு உச்சநீதிமன்றமே சொல்லுது, ஒரு வருஷத்தில் முடியுங்கன்னு. அப்போ செந்தில் பாலாஜி ஒரு வருஷம் சிறையில் இருக்குமாங்கிற கேள்வி வரும். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் செந்தில் பாலாஜியும் ஒன்று தான், அரவிந்த் கெஜ்ரிவாலும் ஒன்று தான். ரெண்டு பேர்லேயும் இன்னும் முழுமையாக விசாரிக்கப்பட வேண்டியது நிறைய இருக்குது. இன்னும் குறிப்பாக அடிப்படை ஆதாரமே இல்லைன்னு தான் ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. அதையும் தாண்டி கெஜ்ரிவால் என்ன சொல்கிறார், என்னை அரெஸ்ட் பண்ணுறதே சட்டவிரோதங்கிறார். நல்லா ஞாபகத்தை பாருங்கள், இதே மாதிரி தான் உங்களுக்கு bjp மெஜாரிட்டியாக இருக்கும்போது செந்தில் பாலாஜி வாதாடினார். என்ன சொன்னார், என்னை ED வந்து விசாரிக்கவே அதிகாரம் இல்லைன்னார். கொஞ்ச நாள்ல ஞாபகம் இருக்கும். அப்போ என்ன சொன்னது உச்சநீதிமன்றம், அதெல்லாம் இல்லை, அதிகாரம் இருக்குது, அரெஸ்ட் பண்ண அதிகாரம் இருக்குன்னு சொன்னாங்க. அதே உச்சநீதிமன்றம் இன்றைக்கி அதனுடைய பார்வையை மாற்றிருக்குது. இதை வச்சு ஒன்று புரிஞ்சுக்கலாம், கெஜ்ரிவால் வெளியில் வராரோ இல்லையோ, நிறைய பேருக்கு ஒரு சங்கடமாக கூட இருக்கலாம், என்னங்க சொல்லிக்கிட்டே இருக்கும், வெளியில் வராரோ இல்லையோ, தொடர்ந்து இந்த ED சிபிஐகளுக்கான அதிகாரம் அப்படிங்கிறது ஒவ்வொன்றாக உச்சநீதிமன்றத்தில் உடைக்கும் போது இனிமேல் புதுசாக யாரையாவது அரெஸ்ட் பண்ணும்போது கண்டிப்பாக சிபிஐக்கோ இடிக்கோ ஒரு பயம் இருக்கும். நீங்கள் வந்து பொத்தாம் பொதுவாக யாரும் பண்ணிட முடியாது. ஏன் சரி, எதுக்கு இப்போ சிபிஐ இவ்வளோ வேகமாக அவரை வந்து மாட்டிக்கிச்சு அப்படின்னா ஒரு பதட்டம். ஏன்னா இதே மாதிரி தான் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு 9-10 சம்மன் அனுப்புகிறாங்க, அவர் வந்து ஆஜராகலை, டைம் கேட்குறாரு, ஆஜராகலை, தேர்தலுக்கு முன்னாடி டக்குன்னு அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஏன்னா தேர்தல் நடைமுறை வந்துருச்சு. அப்போ என்ன அர்த்தம், கோர்ட் என்ன கேட்குது, ஏங்க இவ்வளோ நாள் வரல, சம்மன் அனுப்பிட்டு இருங்க, இப்போ எதுக்கு அரெஸ்ட் பண்ணீங்க? சரி, ஒரு பிரச்சாரம் போடுறதை தடுக்கிறதுக்கான வேலை தானே, அதனால தான் அவர் பிரச்சாரம் பண்ண விட்டாங்க. இப்போ அதே பாணியை கைப்பற்றி haryana தேர்தலுக்கு கேட்பாங்கறான்னு தெரியல, ஆனால் கேட்டால் கூட கொடுக்க மாட்டாங்கிறாங்க. இந்த ஒரு காரணத்தை வச்சு கொடுக்க மாட்டாங்கன்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா அதுனா சென்ட்ரல் எலெக்ஷனுங்க, ஸ்டேட்டுக்குன்னா கொடுக்க மாட்டாங்க. மற்றபடி ஹேமந்த் சோரனுக்கு ஒரு ரிலீஃப் கொடுத்த மாதிரி இப்போ நம்ம சட்டசபை தேர்தல், அதனால் ரிலீஃப் கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. மற்றபடி இன்றைக்கி சிபிஐக்கு ஒரு பெரிய அடி விழுந்திருக்குது. தொடர்ந்து எவ்வளோ அடிபட்டாலும் திருந்த மாட்டாங்கிறதுனால நம்ம தொடர்ந்து இந்த மாதிரி பெருசாக குட்டு விழுந்துருச்சு, அடி விழுந்துருச்சு, சிபிஐ பயப்படுச்சு நம்ம சொல்ல விரும்பல. ஆனாலும் இது ஒரு பெரிய அப்டேட்டாக தான் நம்ம பார்க்குறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.